கள்ளக்குறிச்சி மாவட்டம் மலைக்கோட்டாலம் பகுதியை சேர்ந்த கொளஞ்சி அப்படிங்கிறவரு தன்னுடைய 3 பெண் குழந்தை, 2வது மனைவி லட்சுமி கூட வந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. இதுல இந்த லட்சுமிக்கு வேறொருவருடன் தொடர்பு இருக்கிறதா வந்து பலரும் இவர் காதுல வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதுலயே சந்தேகப்பட்டு மனைவி கிட்ட விசாரிக்கும் போது அவர்களுக்கு விவாதம் வந்து 2 பேரும் பேச்சு இல்லாம ஒரே வீட்டுல வந்து தனித்தனியா வாழ்ந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. இவங்க இவங்களோட சொந்த நிலத்துல விவசாயம் பண்ணி தான் இவங்களுடைய குடும்பத்தை வந்து நடத்திட்டு வந்திருக்காரு இவரு. இந்த நேரத்துல அதே பகுதியை சேர்ந்த ஒருத்தருக்கும் லட்சுமிக்கும் கள்ளக்காதல் ஏற்பட்டிருக்கு. 3 பெண் குழந்தைகள் இவங்களுக்கு இருக்காங்க. ஒரு நாள் ராத்திரி, அதாவது புதன்கிழமை நைட்டு, இவர் வந்து தன்னுடைய வயலுக்கு தண்ணி அடைக்கிறதுக்காக போயிருக்காரு. போன நேரத்துல இந்த சந்தர்ப்பத்தை தான் காத்திருந்தேன் அப்படின்னு நினைச்சு லட்சுமி அவருக்கு கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அவருடைய கள்ள காதலனுக்கு வர சொல்லி இவங்க 2 பேரும் மொட்டை மாடியில தகாத உறவுல ஈடுபட்டிருக்காங்க. திருமண உறவுக்கு மீறிய உறவுல ஈடுபட்டிருக்காங்க. தண்ணி அடைக்க, வயலுக்கு தண்ணி அடைக்க போன குழஞ்சி திடீர்னு அவருக்கு வந்து ஏதோ வந்து மனசுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தண்ணி அடைக்காம வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது பெட்ரூம்ல தன்னுடைய மனைவியை காணாம மாடியில, மொட்டை மாடியில வந்து முழங்கல் சத்தம் கேட்டிருக்கு. உடனே வீட்டுல இருந்து அருவாளை எடுத்துட்டு போய் மாடியில பார்க்கும்போது ஒரு கணவன் பார்க்கக்கூடாத ஒரு விஷயத்த இன்னொரு ஆணுடன் தன்னுடைய மனைவியை அந்த கோலத்துல பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அந்த வேகத்துல 2 பேரோட தலையையும் வெட்டி துண்டாக்கியிருக்காரு. துண்டாக்கிட்டு அவருடைய சட்டையை மாத்திக்கிட்டு அந்த 2 தலைகளையும் எடுத்து ஒரு பேக்ல போட்டுட்டு 200கிமீ தாண்டி, அதாவது 3 மாவட்டம் தாண்டி பயணம் செஞ்சு போயிருக்காரு. மறுநாள் காலையில ஒரு தலை இல்லாத சடலம் 2 கிடக்கிறத வந்து போலீசார்கிட்ட சொல்லி போலீசார் வந்து விசாரிக்கும் போது அது ஒண்ணு வந்து கொளஞ்சியுடைய 2வது மனைவி லக்ஷ்மி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இவங்க கடந்த 10 வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் பண்ணி 3 குழந்தைங்க இருக்காங்க. இன்னொரு சடலம் யார் அப்படின்னு யாருக்கும் கண்டுபிடிக்க முடியல. அக்கம் பக்கத்துல கூட பாத்திருக்காங்க, பட் யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறமா அவருடைய அந்த பாடியில இருந்த ஒரு மொபைல் போன் எடுத்து பார்க்கும்போது அந்த ஏரியாவில் உள்ள தங்கராஜ் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய சடலம் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா போலீசார் வந்து கொளஞ்சிய வந்து தேடுறாங்க. எல்லாரும் தேடும் போது எல்லாருக்குமே அவருக்கு மேலதான் சந்தேகம் வருது. ஏன்னா அந்த இடத்துல ஸ்பாட்ல வந்து அவர் இல்லாததுனால இவர் தான் பண்ணிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது எல்லாருக்கும். இந்த டைம்ல காவல் நிலையத்திலிருந்து ஒரு கால் வருது. என்னன்னா, இவர் வேலூர் சிறைக்கு சென்று இந்த 2 தலைகளையும் கொண்டு கொடுத்துட்டு சரண்டரா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்தையே பெரிய வந்து அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்காரு இவரு. இவரை வந்து இப்போ ஜெயில அடைச்சிருக்காங்க. வரும் நாட்கள்ல தான் இவர் செஞ்ச விஷயத்த விசாரிக்கும் போதுதான் என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும். ஆனா இந்த 3 பெண் குழந்தையும் பற்றி அவர் யோசிக்கல, தப்பு பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்றாங்க பல பேர். ஆனா எந்த ஒரு கணவனும் பார்க்க கூடாத ஒரு விஷயத்த பார்க்கும்போது அந்த ஆத்திரத்துல என்ன செய்வான்னு தெரியாது. இது ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு கள்ளக்காதலனுக்கும் ஒரு பாடமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கள்ளக்காதல் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு இது வந்து மறக்க முடியாத ஒரு விஷயமா கண்டிப்பா இருக்கணும். பெண்களுக்கும் சரி, ஆண்களுக்கும் சரி, அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்படுறது அப்படிங்கிறது வந்து இதோட முடிஞ்சு போகணும். எல்லாருக்குமே அது ஒரு இப்ப ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. கல்யாணம் ஆன பொண்ணுங்க கூட தொடர்பு வச்சுக்கிறது. அது என்ன கல்யாணம் ஆகாதவங்கள ஒழுங்கா நல்லபடியா லவ் பண்ணியோ பேசியோ கல்யாணம் பண்ணிக்கோங்க. எதுக்கு தேவையில்லாம வந்து அடுத்தவங்க பொண்டாட்டி கூடயும் அடுத்தவங்க அவங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்கு, அந்த அவங்களோட வாழ்க்கைய வந்து எது நினைச்சு பாக்குறீங்களா யாராச்சும்? ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ நினைச்சு பாக்குறீங்களா? பாருங்க, இப்ப முடிஞ்சு போச்சு. ஒரு 10 நிமிஷம் செகண்ட் சந்தோஷத்துக்காக உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அந்த 3 குழந்தைங்களும் இப்ப அனாதையா நிக்குது. அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரு, அம்மா செத்து போயிட்டா. இந்த குழந்தைங்க என்ன பண்ணும்? நீங்க பண்ணக்கூடிய பாவங்க புண்ணியங்க எல்லாமே இந்த குழந்தைங்களுக்கு தான் வந்து சேர போகுது. எந்த ஒரு பாவமே செய்யாத அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சு? எதுவுமே தெரியாம அந்த குழந்தைங்க இருக்குது. பெண் குழந்தைகள் சும்மா அப்பா அம்மா கூட வளர்ற பெண் குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத நம்ம நாட்டுல அப்பா அம்மா இல்லாம இந்த குழந்தைங்க எப்படி வளரும்? 3 பெண் குழந்தைகள். இதை ஒவ்வொரு அப்பா அம்மாவும் யோசிச்சு தன் குழந்தைகளுக்காக ஒவ்வொருத்தரும் வாழணும். தேவையில்லாம அடுத்தவங்களோட வாழ்க்கையில போயிட்டு இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா நம்மளுடைய நிலைமை வந்து எப்படி வேணாலும் மாறலாம். இது எல்லாருக்குமே ஒரு உதாரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து இந்த கொளிஞ்சிக்கு வந்து சீக்கிரமா அவருடைய தவறுகளை வந்து மன்னிச்சு சீக்கிரமா அவரை விடுதலை பண்ணி இந்த 3 பெண் குழந்தைங்களுக்கு அவர் பாதுகாப்பா இருக்கிற மாதிரி காவல்துறை வந்து செய்யணும் அப்படின்ட்டு எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. நானும் வேண்டிக்கிறேன்.